simbu வை பொறுத்த வரைக்கும் மணிரத்னம் டைரக்ஷனில் கமல்ஹாசன் நடிச்சுக்கிட்டு இருக்க தக் லைஃப் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டாங்க. படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே தேசிங் பெரியசாமி டைரக்ஷனில் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் படத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை அப்படிங்கிறதுனால படத்தோட ஷூட்டிங் இன்னும் தொடங்காமல் இருக்காங்க. அண்ட் படத்தோட பட்ஜெட்டும் போட்டதை விட அதிகமாயிட்டு அப்படிங்கிற காரணத்தையும் சொல்கிறாங்க. ஸோ simbu வே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாவும் அப்டேட் பண்ணாங்க. அண்ட் அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ஷனில் ஒரு படத்தில் நடிக்க போகிறதாவும் அப்டேட் பண்ணாங்க. இப்போ வந்திருக்க புது அப்டேட் என்னன்னா, simbu வோட விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடு இந்த மூணு படங்களையும் எடுத்த gautam menon டைரக்ஷனில் நாலாவதா ஒரு படத்தில் நடிக்க போகிறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைலாக்ஸ் இந்த மூணையுமே vetrimaaran தான் பண்ண போறாரு. டைரக்ஷன் மட்டும்தான் gautam menon பண்றாரு. simbu gautam menon டைரக்ஷனில் வந்த மூணு படங்களுமே ஹிட் ஆயிருக்கு. இப்போ நாலாவதா ஒரு படத்தை கொடுக்க போறாங்க. அந்த படமும் கண்டிப்பாக ஹிட் ஆக போகுது. கூடிய சீக்கிரம் இந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுக்க போறாங்க.